Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனி பிரதோஷம் சிவனின் இந்த 4 வரி பாடலை 21 முறை சொல்லி பாருங்கள். எப்பேற்பட்ட தலை போற கழுத்தை நெரிக்கும் பிரச்சனையிலிருந்தும் உங்களை காப்பாற்றுவார் ஈசன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே சனி பிரதோஷம் அப்படின்னாலே மிகவும் சிறப்பு. அதுவும் இந்த முறை இந்த தன திரியோதசியாக வருகின்றது. அதாவது தந்தேரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வட மாநிலங்களில் அந்த தீபாவளிக்கு முன்பு வரக்கூடிய இந்த தன திரியோதசியை தந்தேரஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தீபாவளியை வரவேற்கும் விதமாக அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. 5 நாள் தீபாவளி, அதில் முதல் நாளாக இந்த தந்தேரஸ் அப்படின்ற பூஜைகள் செய்வது. அதாவது அன்றைய தினம்தான் தன்வந்திரி மகாலட்சுமி எல்லாரும் அந்த பாற்கடலை கடையும் பொழுது அந்த அமுதத்திலிருந்து வெளியில் வந்த தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீண்ட ஆயுளுக்கும் நோய் நொடி இல்லாத அந்த வாழ்க்கைக்கும் தன்வந்திரி வழிபாடு, செல்வ செழிப்பு வீட்டில் வந்து பெருகுவதற்கு மகாலட்சுமி வழிபாடு, குபேர வழிபாடு எல்லாமே அன்னைக்கு வந்து செய்வாங்க. யம தீபமும் ஏற்றக்கூடிய அற்புதமான நாள். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சனி பிரதோஷத்தில் இந்த 4 வரி பாடலை நீங்கள் சொன்னாலே போதும், நிச்சயமாக அந்த ஈசனின் அருளால் கழுத்தை நெரிக்கின்ற அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அற்புதமான சனி பிரதோஷம் அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை என்று வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் ஈசனை வழிபடுங்கள். உங்களால் விரதம் இருந்து வழிபட முடியாவிட்டாலும் சைவ உணவாக எடுத்துக்கொண்டு ஈசபெருமானை வீட்டிலேயே இருந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுங்க. அது கூடவே நம்ம சொல்கிற இந்த பாடலை வந்து 21 முறை சொல்லுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்து சொன்னாலும் சரி, பிரதோஷ காலத்தில் கோவிலில் இருந்து சொன்னாலும் சரி, அல்லது வெளியில் எங்கு வேலை பார்க்கின்ற இடத்துல சொன்னாலும் சரி, அதே பலன்தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் எனக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்குது, தலை போகிற அளவுக்கு நான் வந்து ப்ராப்ளத்தில் இருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரில, வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் எனக்கு வந்து முட்டுக்கட்டை வந்து ஏற்படுது, மூச்சு விடக்கூட சிரமமாக இருக்குது, அந்த அளவுக்கு பிரச்சனை வந்து என்னால் தாங்க முடியலை அப்படின்றவங்க நீங்கள் இந்த பாடலை மட்டும் இந்த 21 முறை இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷத்தன்று சொல்லுங்கள். அந்த கழுத்தை நெரிக்கின்ற பிரச்சனைகள், தலை போகிற பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காப்பாற்றி கரை சேர்ப்பார் ஈச பெருமான். ஒரு அற்புதமான தேவார பாடல். அது என்ன பாடல் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பிக்க போகுது. அதை பற்றிய பல்வேறு பதிவுகள் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களது அனைத்து சந்தேகங்களுக்கும் தீர்வு நம்ம சேனலில் கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த அற்புதமான சனி பிரதோஷத்தை தவற விடாமல் சிவன் ஆலயத்திற்கு சென்று அந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் வந்து அந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை சிவபெருமானுக்கும் நந்தீஸ்வரருக்கும் வாங்கி கொடுத்து நீங்கள் சிவனின் அருளை பெற்றிடுங்கள். கூடவே இந்த மந்திரத்தையும் சொல்லி பாருங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அந்த தேவார பாடல்தான்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. இது ஒரு அற்புதமான நம்ம கஷ்டத்தை எல்லாம் போக்கக்கூடிய அற்புதமான தேவார பாடல். இதை நீங்கள் தொடர்ந்து கூட பாடலாம். காலை மாலை தொடர்ந்து இந்த பாடலை ஒரு மூன்று மூன்று முறை தினந்தோறும் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு இருக்கவங்க, அந்த தலை போகிற பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கவங்க, கழுத்தை நெரிக்கின்ற கடன் பிரச்சனையோ வேறு ஏதோ ஒரு பிரச்சனையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இதை தினந்தோறும் பாடி பாருங்கள். நிச்சயமாக அந்த ஈச பெருமானின் அருளால் அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். அதை எல்லாவற்றையும் தகர்த்து உங்களை வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான இனிமையான வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இதன் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் நீங்கிய வீணை நாதம், மாலையில் வரும் நிலவு, வீசும் தென்றல், இளம் வேனில் காலம், வண்டுகள் ஒலிக்கும் பொய்கை போன்ற பல இன்பங்களை தரும் இறைவனின் திருவடி நிழல் அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். இந்த பாடலை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அந்த அமைதியும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார் சிவபெருமான். அதனால் இந்த சனி பிரதோஷத்தன்று இதை 21 முறை சொல்லுங்கள். நீங்கள் கோவிலில் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருந்து ஒரு தீபத்தை ஏற்றி சிவபெருமானை வழிபட்டு சொன்னாலும் சரி, விரதம் இருந்து சொன்னாலும் சரி, நீங்கள் வெளியில் வேலை பார்க்குற இடத்துல இருந்து சொன்னாலும் சரி, இந்த அற்புதமான சனி பிரதோஷத்தன்று இந்த பாடலை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் ஒரு நொடியில் காணாமல் போகும் சிவபெருமானின் அருளால். அற்புதமான பாடல். இதை நம்ம தமிழ்லேயே இருக்குது. தமிழில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவ மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். இதை சொல்லும் பொழுது அந்த ஈச பெருமானின் அருளும் பாதுகாப்பும் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும், உங்களை சுற்றி இருக்கும். கண்டிப்பாக இந்த பாடலை நீங்கள் பாடி பாருங்கள். தொடர்ந்து இதை பாடிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த சிவன் உங்களுடனே எப்பொழுதும் இருப்பார். சிவன் அருள் உங்களுடனே எப்பொழுதும் இருக்கும். ஓம் நம சிவாய. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.